Thoothukudi மாவட்டம் தட்டார்மடம் அருகே இளைஞர் ஒருவர் கொடூரமாக அடித்துக் கொல்லப்பட்ட சம்பவத்தில் உடன் பணிபுரிந்த நண்பர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். திசையன்விளை காட்டுப்பகுதியில் இளைஞர் ஒருவர் முகம் சிதைக்கப்பட்ட நிலையில் கொடூரமாக கொலை செய்யப்பட்டு கிடந்தார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் விசாரணை நடத்துகையில் கொல்லப்பட்டவர் திசையன்விளையைச் சேர்ந்த 22 வயதான இளைஞர் முத்துப்பட்டுராஜ் என்பது தெரியவந்தது. திசையன்விளையில் முத்துப்பட்டுராஜ் பணிபுரிந்து வந்த இனிப்புகள் விற்பனை கடையில் போலீசார் விசாரித்த போது கொலைக்கான காரணம் குறித்த முடிச்சுகள் ஒவ்வொன்றாக அவிழத் தொடங்கின. திசையன்விளையைச் சேர்ந்த சுரேஷ் மற்றும் சுபாஷ் ஆகியோர் முத்துப்பட்டுராஜுடன் அதே கடையில் பணிபுரிந்துள்ளனர். அப்போது ஏற்கனவே திருமணமான சுரேஷுக்கு ஒரு பெண் மீது காதல் ஏற்பட்டதாகவும் அதே பெண்ணை முத்துப்பட்டுராஜும் காதலித்ததாகவும் கூறப்படுகிறது. இது தொடர்பாக இருவருக்கும் பிரச்சனை ஏற்படவே சுபாஷும் சுரேஷும் சேர்ந்து முத்துப்பட்டுராஜுக்கு மிரட்டல் விடுத்ததாகவும் போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து திசையன்விளை காட்டுப்பகுதியில் தலைமறைவாக இருந்த சுரேஷையும் சுபாஷையும் பிடித்த போலீசார் விசாரணை நடத்தியதில் கொலை செய்ததை இருவரும் ஒப்புக்கொண்டனர். காதல் கைகூடாமல் போய்விடுமோ என்கிற அச்சத்திலும் ஏற்கனவே நடைபெற்ற சண்டைக்கு பழி தீர்க்கும் விதத்திலும் கொலை செய்ததாக சுரேஷ் கூறியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இரவு வேலை முடித்துவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த முத்துப்பட்டுராஜை செல்போனில் தொடர்பு கொண்டு பேசி காட்டுப்பகுதிக்கு வரவழைத்ததாகவும் அப்போது மது அருந்திய தாங்கள் இருவரும் கட்டையால் முத்துப்பட்டுராஜின் முகத்தில் அடித்து கொலை செய்ததாகவும் கூறியுள்ளனர். தூத்துக்குடி மாவட்டம் தட்டார்மடம் அருகே இளைஞர் ஒருவர் கொடூரமாக அடித்துக் கொல்லப்பட்ட சம்பவத்தில் உடன் பணிபுரிந்த நண்பர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். திசையன்விளை காட்டுப்பகுதியில் இளைஞர் ஒருவர் முகம் சிதைக்கப்பட்ட நிலையில் கொடூரமாக கொலை செய்யப்பட்டு கிடந்தார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் விசாரணை நடத்துகையில் கொல்லப்பட்டவர் திசையன்விளையைச் சேர்ந்த 22 வயதான இளைஞர் முத்துப்பட்டுராஜ் என்பது தெரியவந்தது. திசையன்விளையில் முத்துப்பட்டுராஜ் பணிபுரிந்து வந்த இனிப்புகள் விற்பனை கடையில் போலீசார் விசாரித்த போது கொலைக்கான காரணம் குறித்த முடிச்சுகள் ஒவ்வொன்றாக அவிழத் தொடங்கின. திசையன்விளையைச் சேர்ந்த சுரேஷ் மற்றும் சுபாஷ் ஆகியோர் முத்துப்பட்டுராஜுடன் அதே கடையில் பணிபுரிந்துள்ளனர். அப்போது ஏற்கனவே திருமணமான சுரேஷுக்கு ஒரு பெண் மீது காதல் ஏற்பட்டதாகவும் அதே பெண்ணை முத்துப்பட்டுராஜும் காதலித்ததாகவும் கூறப்படுகிறது. இது தொடர்பாக இருவருக்கும் பிரச்சனை ஏற்படவே சுபாஷும் சுரேஷும் சேர்ந்து முத்துப்பட்டுராஜுக்கு மிரட்டல் விடுத்ததாகவும் போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதையடுத்து திசையன்விளை காட்டுப்பகுதியில் தலைமறைவாக இருந்த சுரேஷையும் சுபாஷையும் பிடித்த போலீசார் விசாரணை நடத்தியதில் கொலை செய்ததை இருவரும் ஒப்புக்கொண்டனர். காதல் கைகூடாமல் போய்விடுமோ என்கிற அச்சத்திலும் ஏற்கனவே நடைபெற்ற சண்டைக்கு பழி தீர்க்கும் விதத்திலும் கொலை செய்ததாக சுரேஷ் கூறியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இரவு வேலை முடித்துவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த முத்து பட்டுராஜை செல்போனில் தொடர்பு கொண்டு பேசி காட்டுப்பகுதிக்கு வரவழைத்ததாகவும், அப்போது மது அருந்திய தாங்கள் இருவரும் கட்டையால் முத்துப்பட்டுராஜின் முகத்தில் அடித்து கொலை செய்ததாகவும் கூறியுள்ளனர்.